Hi friends, welcome to my channel. ஒவ்வொரு நாள் முடிவிலும் ஆரோக்கியமான இரவு அவசியமாகிறது. உணவு மற்றும் பழக்க வழக்கங்களை முறையாக கடைபிடித்தாலே ஆரோக்கியமான வாழ்வு அமைந்து விடுகிறது. அந்த வகையில் இரவு நேரங்களில் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது தெரியுமா? நிம்மதியான தூக்கத்திற்கு மன அழுத்தத்திலிருந்தும் மன சோர்விலிருந்தும் விடுவித்து கொள்ள வேண்டி இருக்கிறது. தியானம், மூச்சு பயிற்சி செய்யலாம். பிடித்த புத்தகங்களை படிக்கலாம். இனிமையான பாட்டு கேட்கலாம் அல்லது குடும்ப உறுப்பினருடன் பேசிக்கொண்டிருக்கலாம். இப்படி மனதுக்கு பிடித்ததை செய்யும் போது மன அழுத்தம் நீங்கி தூக்கத்தை வரவழைக்க உதவும். தூங்க செல்வதற்கு முன்பே கண்களுக்கு ஓய்வு தர வேண்டியிருக்கிறது. எனவே தூங்கும் முன்பு computer, T V, cellphone, laptop இப்படி எல்லா விதமான எலக்ட்ரானிக் பொருட்களையும் பயன்படுத்துவதை தவிர்த்துவிட வேண்டும். காரணம், இதிலிருந்து வெளியாகும் நீல ஒளி எயிட் மூளையை களைப்படைய வைத்துவிடும். அத்துடன் ஓய்வுக்கும் இட்டு செல்லாது. இதனால் இரவு தூக்கம் தடைபடுகிறது. இரவு தூங்க போவதற்கு முன்பு கால் பாதங்களில் ஆலிவ் எண்ணெய், பாதாம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி மசாஜ் செய்தால் நல்லதொரு தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். தூங்க போவதற்கு முன்பு வெள்ளரிக்காய் சாப்பிடக்கூடாது. காரணம், இந்த வெள்ளரிக்காயில் கக்கூர் பிட்டாசின் நிரம்பி இருப்பதால் அஜீரணத்தை தந்துவிடும். இதனால் ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியாது. அதே போல தூங்கும்போது காஃபி குடிக்கக்கூடாது. காஃபின் நிறைந்த பானங்கள் தூக்கத்தை வரவழைப்பதற்கு பதிலாக விழித்திருக்க வைத்து விடுமாம். அதுவும் குறைந்தது ஆறு மணி நேரமாவது தூக்கத்தை தடுத்துவிடும் சக்தி இந்த காஃபினுக்கு இருக்கிறதாம். இந்த லிஸ்டில் சாக்லேட்டையும் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், இதிலும் காஃபினும் உள்ளது. உலர் பழங்களையும் சாப்பிடக்கூடாது. இவையெல்லாம் நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவு என்பதால் தூக்கத்தை கெடுத்துவிடும். அப்படியானால் இரவில் தூங்கும் முன் என்ன சாப்பிடலாம்? சோம்பு தண்ணீர் அல்லது சோம்பு டீ தயாரித்து குடிக்கலாம். உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை சரி செய்து உடலில் உள்ள கலோரிகள் மற்றும் கொழுப்புகளை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் அளவுக்கு ஆற்றல் கொண்டதாம் இந்த சோம்பு தண்ணீர். வயிற்றில் சுற்றியிருக்கும் தேவையற்ற சதைகளை கரைக்கவும் தொப்பையை கரைக்கவும் யூரிக் ஆசிட்டுகளை வெளியேற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் சோம்பு தண்ணீர் மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, மூளையில் பிட்யூட்டரி சுரப்பியால் சுரக்கப்படும் மெலட்டோனின் எனப்படும் நேச்சுரல் ஹார்மோனை சீராக உற்பத்தி செய்து நல்ல நிம்மதியான தூக்கத்தை இந்த சோம்பு தண்ணீர் தந்துவிடுமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.